இப்போது சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் அவர் பேசிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். இப்போ காலையில் அவரை அரெஸ்ட் செஞ்சுருக்காங்க, கைது செஞ்சுருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த கைதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம்தான். அது நான் கூட நினச்சேன், தலைமறைவுன்னு கூட கேள்விப்பட்டேன். பிடிச்சி உள்ளே போட்டிருந்து இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாதா, இது தமிழ்நாடு கண்டியமிக்க தமிழ்நாட்டில் வந்து பெண்களை இழிவாக பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்து இப்படி பேச வேண்டிய இதுன்னு வந்திருக்காரு. இது தமிழ்நாட்டுடைய அரசியல் எப்படின்னா, அரசியல் கட்சி இருப்பாங்க, அதில் ஒரு நடிகர் வருவார், 10 வருஷ இளைய தலைமுறைகளை வந்து தன் பக்கம் ஈர்ப்பார், ரசிகர்களை கொண்டு வந்து விட்டுட்டு அரசியல் விட்டு ஓடி போயிடுவாங்க.
இசைப்பிரியர்களுக்கும் கவிப்பிரியர்களுக்கும் இடையில நடக்கிற சண்டையில் மதுப்பிரியர்களுக்கு என்ன வேலை? ஏன் அதில் போய் இன்டரப்ட் பண்ணுறீங்க?
மது குத்து பாட்டு இந்த மது விஷயமான சார்ந்து இல்லாத படத்தோடு சொல்லுங்கள். இப்போ உங்கள் இந்த ஒரு 10 ஆண்டு காலத்தில் அப்படி ஒரு படம் வந்திருக்கையா, அதே எங்கள் கவிப்பேரரசு ஓ கிக்கு ஏறுதே உண்மையெல்லாம் சொல்ல தோணுதே, அப்படி எத்தனை பாட்டுகள் எழுதியிருக்கிறாங்க. 9,000 கோடி தரக்கூடியவனை வந்து வரிசையில் நின்று நான் வாங்கி அதை உச்சி வெயில் மண்டைய பழக்கம், அக்னி வெயில், அக்னி நட்சத்திரம்.
மாலை நேரத்தில் போய் வாங்குங்க.
12 மணிக்கு கடையை திறக்கிறத காலையில் 5 மணிக்கு திறந்துருது.
காலையில் 5 மணிக்கா? சார், அரசுக்கு வருமானம் வர்றது எல்லாம் ஓகே தான் நீங்கள் சொல்கிறது. காலையில் 5 மணிக்கு திறந்தா அவன் எங்கே வேலைக்கு போவான்? TASMAC திறக்கக்கூடாதுன்னு சொல்லி விதி வச்சது எதுக்கு சார்?
இதை அது விழிப்புணர்வு சங்கம் தான்
மதுப்பிரியர்களுக்கான விழிப்புணர்வு சங்க தலைவர் தெளிவாக பதில் சொல்லுங்க.
விழிப்புணர்வு நாளுன்னு அறிவிக்கிறார். ஹான்ஸு, குட்கா, எந்த போதைப் பொருளும் எதுவும் இருக்கக்கூடாது, அதுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதெல்லாம். அன்னைக்கு கடை TASMAC கடை ஃபுல்லாக திறந்துருந்தது. அப்போ TASMAC சரக்கு போதைப் பொருளாக இல்லையா சொல்லுங்க. ஏங்க போதை ஒழிப்பு நாள் அன்னைக்கு சரக்கு விற்கிறாங்கன்னா அப்போ போதை எப்படி அதை போதைப் பொருளாகும்? போதை ஒழிப்பு
அப்போ அது போதை பொருளே வரலையா? அப்போ
அவன் வந்து மதிய இழந்து அவன் கீழே 12 மணிக்கு இந்த கத்திரி வெயிலில் அக்னி வெயிலில் இன்னையிலேருந்து ஆரம்பிக்குது.
போகாதீங்க.
என்னது ஏங்க இப்போ ஏங்க அப்படி போகாதுன்னு சொன்னால் இவங்க கடையை மூடிட்டு போக முடியாதுங்க.
12 மணிக்கு ஏன் போகிறீங்க? போகாதீங்க.
அரசாங்கம் வந்து என்னத்தான் கேட்கையா, நீங்கள் போகாதுங்க நீங்கள் போகாதுங்கன்னா அரசாங்கம் என்ன மயிருக்கு திறந்து வச்சிருக்கு.
இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்க தலைவர் திரு chellapandian அவர்கள் வந்திருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஸ்டடியாக இருக்கேன், எப்பயுமே ஸ்டடியாக தான் இருப்பேன்.
ஓகே, எப்போவுமே ஸ்டடியாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நிகழ்ச்சியிலையும் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போது கரண்ட்டில் போகிற எல்லா விஷயங்களையும் செய்திகள்லையும் உங்களோட தலையீடு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் இப்போது
ஏங்க அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, தலையீடுங்கிறது இருக்கக்கூடாது. கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
ஓகே,
நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலேயே அது தமிழக சார்ஜ் கோட்டையாக இருந்தாலும் சென்னை இது டெல்லி செங்கோட்டையாக இருந்தாலும் நாங்கள் இல்லாமல் எந்த மாநிலங்களிலும் மதுப்பிரியர்கள் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது. அதில் என்ன தலையீடுங்க? எங்கள் தலையீடு தாங்க அரசியலே.
ஸோ உங்கள் தலையீடு தான் அரசியல் அப்படின்றீங்க. இப்போது சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் அவர் பேசிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம், காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பேசியிருந்த விஷயம். இப்போ காலையில் அவரை அரெஸ்ட் செஞ்சுருக்காங்க, கைது செஞ்சுருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த கைதை எப்படி பார்க்குறீங்க?
இது எப்படி அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தேனியில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சரி,
தேனியில் இவர் தேனிக்கு எதுக்கு போகிறாரு? அவர் சென்னையில் இருக்கிற வேண்டியவர் வந்து தேனிக்கு போகிறார் அப்படின்னா தேனி பக்கத்தில் கொடைக்கானல் இருக்குது, அங்கே கோல்ஃபு விளையாடுறதுக்காக நம்ம முதல்வர் போயிருக்கிறார். என்ன அப்போது இவர் அவரை சுற்றியே வந்துக்கிட்டு இருந்த செவனின்னு இருக்கிற ஆளை போய் அவரையே போய் சுற்றி சுற்றி வந்தால் யாருக்கு கோவம் வராது? ஒரு நான் கூட நினச்சேன், தலைமறைவுன்னு கூட கேள்விப்பட்டேன். பிறகு அப்படி இப்படி பார்த்தா கடைசியில் ஆள் தேடி கொடைக்கானல் பக்கத்து கொடைக்கானல் அடிவாரத்தில் சுற்றிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் அரசியலை தன் வாழ்நாளையே அரசியலில் அர்ப்பணித்த ஒரு முதல்வர் வந்து அவர் கொடைக்கானலுக்கும் போவார், குவைத்துக்கும் போவார், வளைகுடா நாடுகளுக்கும் போவார், எங்கே வேணாலும் போவார்.
இப்போ திரு சவுக்கு அவர்கள் அவரை வேவு பார்க்க போன இடத்துல தான் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றீங்க.
அந்த மாதிரியும் பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது. ஏன்னா யூகத்தின் அடிப்படையில் தான் அவர் தேனிக்கும் கொடைக்கானலும் பக்கம் இந்த நேரத்தில் அவர் ஏன் போகணும்?
யூகத்தின் அடிப்படையில் தானே சொல்கிறீங்க?
நீ இல்லைன்னா ஒன்றும் கொடைக்கானலுக்கே திருவா போயிருக்கணும். அது ஒன்று காரணம். இன்னொன்று வந்து ஐயா நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் வந்து அந்த நீதிபதிகள் அந்த வக்கீல் சார்ந்த அந்த நீதிபதிகள் சார்ந்த பிரச்சனைகள்னால தான் அவரை தூக்கி 2 மாதம் உள்ளே போட்டாங்க. அப்போவே என்னென்னா இந்த இதே பெண் சர்ச்சை தான் நீதிபதிகளுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ பிரச்சனைகளில் தான் தூக்கி உள்ளே போட்டு பிறகு அவர் ஜாமீனில் வெளியில் வந்தார். அப்படியே இன்றைக்கி பெண் காவலர்களை சொன்னாருங்கிறதுனால பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசியதற்காகத்தான் இப்போ கைது பண்ணியிருக்கிறான்னு சொல்கிறாங்க. ஆக அதாவது இது வந்து உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா
எது அவரோட கைதை சொல்கிறீங்களா இல்லை?
அதாவது ஒரு பார்வையில் பார்த்தா இவர் பெண் காவலர்களை இழிவாக பேசியதும் நீதிபதியை அங்கே நீதிமன்ற அந்த விஷயங்களில் இழிவாக பேசியதும் வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா எடுத்ததுக்கெல்லாம் நீங்கள் வந்து பொத்தம் பொதுவாக இப்போ பேசணுன்னா அப்போ இது கண்ணகி வாழ்ந்த பூமிங்க. தமிழ்நாடு வந்து கண்ணகி வாழ்ந்த பூமி. மற்ற மாநிலங்களை போல் யாரையும் கூட்டிகிட்டு போகல, என்ன வெளிநாடா யாரையும் கூட்டிகிட்டு போகல, எங்கேயும் போகல, எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற நாடு தமிழ்நாடு கிடையாது. அவளுக்கும் பெண்களுக்கு இன்னைக்கு கற்பு காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் அதிகமாக போயிருக்குன்னா என்னை கேலி பண்ணால், என்னை கிண்டல் பண்ணால், எனக்கு அதாவது அந்த கற்புக்கரசி வாழ்கின்ற நாடு தமிழ்நாடு. அப்போ ஒரு இழிவாக வந்து நீ எதை வேணாலும் பேசலாங்கிறதுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ அந்த கைது சரியான கைதுங்க
இந்த ஒன்றுனால தான் இந்தியாவிலேயே தமிழ் கலாச்சாரம் தாங்க ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது.
இல்லை சார்? ஆரம்பத்தில் பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, முதல்வர் அவர்களுடைய பின்னாடியே சுற்றி சுற்றி வந்துட்டதுனால அவர் அப்செட் ஆனார் அப்படின்னு சொல்லி
அது நான் என்ன சொல்கிறேன்னு தெரியுதா, அது வந்து அப்படி இருக்குமோங்கிற இதில் அங்கே வந்து போகும்போது அது ஒரு அங்கிட்டு போனதுனால ஏய் இம்சியாக இருக்க அப்பா என்ன ஏதாவது ஒன்று பார்த்து என்ன இருக்குன்னு கொஞ்சம் அப்படி பார்த்து அப்படி பண்ணுங்கிற ஒரு விஷயமாகவும் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி இதில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
நினைக்கிறீங்க. ஓகே,
ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறான்னு வேற வாயை விட்டுருக்கிறாரு. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாட்டுடைய அரசியல் எப்படின்னா, அரசியல் கட்சி இருப்பாங்க, அதில் ஒரு நடிகர் வருவார், அவர் டக்குன்னு அந்த அந்த ஒரு 10 வருஷ இளைய தலைமுறைகளை வந்து தன் பக்கம் ஈர்ப்பார், அவன் போய் பால் ஊற்றுவான். அதுக்கப்புறம் அந்த அவங்களுக்கே பால் ஊற்றுற நிலமையில ரசிகர்களை கொண்டு வந்து விட்டுட்டு அரசியல் விட்டு ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை கப்புன்னு இருக்கிற அரசியல்வாதியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அடுத்த முதல்வராகக்கூடிய நிலைமையில தான் போய்கிட்டு இருக்கு. பெண் காவலர்களை இழிவாக பேசுகிறாங்கிறதுக்கு கைது பண்ண அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் அன்னை இந்திரா காந்தி அவர்களை வந்து மதுரையில் வச்சு தாக்குறாங்க. இன்றைய ஐயா பழ நெடுமாறன் தான் அன்னைக்கு காப்பாற்றுறார் இந்திரா காந்தியை. அப்போது வந்து சட்டமன்றத்தில் பேசும்போது அவர் தலையில் அடிபட்டு ரத்தம் விழுகுது. அப்போ வந்து சட்டமன்றத்தில் இந்த மாதிரி அது ஒரு பாரத பிரதமர் வந்து இந்திய நாட்டுக்காக தியாகம் செய்த குடும்பத்தில் பிறந்த அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசும்போது அது வேறு காரணத்துக்காக ரத்தம் வந்திருக்குன்னு சொல்லி இழிவாக பேசுகிறார். அன்னைக்கே கைது பண்ணியிருந்தால் இன்றைக்கி இந்த நிலைமை வந்திருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனந்தநாயகி காங்கிரஸ் பேரியக்கத்துடைய எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் தலைவராக இருந்த அனந்தநாயகி வந்து கேட்குறாங்க, தமிழ்நாடு தமிழ்நாடுங்களே, திராவிட நாடு திராவிட நாடுங்களே, அது திராவிட நாடு எங்கே இருக்குன்னு கேட்கின்ற பொழுது இதே திராவிட கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அண்ணா கலைஞர் போன்றவர்கள் அருமையாக ஒரு விளக்கம் சொன்னாங்க. அப்போது அந்த காலத்திலேயே அந்த இழிவான சொற்களை பேசுனதன் விளைவு இன்றைக்கி சவுக்கு சங்கரில் வந்து நிற்கி. அன்னைக்கே பிடிச்சி உள்ளே போட்டிருந்து இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாதா, இது தமிழ்நாடு கண்ணியமிக்க தமிழ்நாட்டில் வந்து பெண்களை இழிவாக பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தால் இன்றைக்கி சவுக்கு சங்கர் வந்து இப்படி பேச வேண்டிய இதுன்னு வந்திருக்காரு.
அப்போது சவுக்கு அவர்களுக்கு சார்பாக பேசுகிறீங்க. ஓகே, இனிமேல் உஷாராக பேசுங்க, இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு.
ஏங்க, அதாவது கண்ணியக்குறைவான அரசியல் வந்து தமிழ்நாட்டில் 1967க்கு பின்பு, அதற்கு முன்னாடி வந்து இருந்த சபாநாயகர் chellapandian, அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணியமான அரசியல், கண்ணியக்குறைவான அரசியல். அதுதான் சொல்கிறேனே, அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசாத பேச்சா, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசாத பேச்சா, அனந்தநாயகியை பற்றி பேசாத பேச்சா?
இல்லை சார், அதுதான் இப்போ நடக்கிறது வந்து அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக.
அரசியல் சூழ்ச்சி தான் இது முழுக்க முழுக்க.
ஓகே,
இது வந்து அப்படி பார்த்தா இன்னைக்கு யாருமே வந்து இன்றைய அரசியல் தலைவர்கள் என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலானவர் உள்ளே தான் இருக்கணும். அது நிறைய இது இந்த மாதிரி கைதாகி தான் வெளியில் வந்திருக்கணும். அது அன்னைக்கு இன்றைய வந்து வாட்ஸ்அப்பு, Facebook, Instagram எல்லாமே இருக்கிறதுனால உடனுக்குடனே என்ன ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டால் கூட சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்னு உடனே வழக்கு பாயுது. அன்னைக்கு வந்து பேப்பர் மட்டும்தான். அதனால் இப்போ என்னென்னா, அந்த சமூகத்துக்கு பணி செய்யக்கூடிய சமூக அக்கறையோடு பேசக்கூடியவர்கள் நாவடக்கம் தேவை என்பதை வந்து இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்.
Okay sir. இசைப்பிரியர்களுக்கும் கவிப்பிரியர்களுக்கும் இடையில நடக்கிற சண்டையில் மது பிரியர்களுக்கு என்ன வேலை? ஏன் அதில் போய் இன்டரப்ட் பண்ணுறீங்க?
ஏங்க, நான் தான் சொல்கிறேன், ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இசைப்பிரியர்களாக இருக்கட்டும் கவிப்பிரியர்களாக இருக்கட்டும், அங்கே நாங்கள் இல்லைன்னா, மதுப்பிரியர்கள் இல்லைன்னா அங்கே ஒன்றுமே கிடையாது. எந்த படத்துலையாவது பெரிய பெரிய நடிகருங்க ஓப்பன் சாங்கில் எதுக்கு நீ வந்து பாரு பின்னாடி பேக்ரவுண்டு வச்சு பாட்டை எடுக்கிற? மது குத்து பாட்டு இந்த மது விஷயமான சார்ந்து இல்லாத படத்தோடு சொல்லுங்கள். இப்போ உங்கள் இந்த ஒரு 10 ஆண்டு காலத்தில் அப்படி ஒரு படம் வந்திருக்கையா, மது கலாச்சாரமே இல்லாமல் தண்ணி அடிக்காத பழக்கமே அந்த சீனே இல்லாத ஒரு இது கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கள் ஆளுங்க, எங்கள் கோப்பையிலே என் குடியிருப்பு என் கோலமையில் துணை இருப்புன்னு சொன்ன கவிஞர் கண்ணதாசன் அடிச்சுக்கிட்ட இன்றைக்கி ஆள் கிடையாதுங்க இன்னைக்கு வரைக்கும். அதே எங்கள் கவிப்பேரரசு ஓ கிக்கு ஏறுதே உண்மையெல்லாம் சொல்ல தோணுதே அப்படி எத்தனை பாட்டுகள் எழுதியிருக்கிறாங்க கவி. உங்களுக்கு வந்துருச்சா? இசை நம்ம இளையராஜா போடாத இசையா எங்கள் மதுப்பிரியர்களுக்காக அத்தனை பாடல்கள் இருக்குது. ஆக இவர்களெல்லாம் இவங்க இப்போ இன்றைய நீங்கள் சொல்ல வர்றது என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த சவுக்கு சங்கர் என்ன தவறு செய்தாரோ அதே தவறைத்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு ஒரு மிக சிறந்த ஒரு இசை ஞானி, இசைஞானியுடைய தம்பி, ஒரு மூத்த தமிழ்நாட்டுடைய மூத்த ஒரு தலைவர், எந்த வகையிலையும் எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் ஒரு கட்சி சார்ந்திருக்கிறாரு, இவரும் ஒரு கட்சி சார்ந்து தான் எம்பியாக இருக்கிறார் இசைஞானி இளையராஜாவும். வைரமுத்து வந்து ஒரு கட்சி சார்ந்து தான் இருக்கிறார். உங்களுக்கு என்ன, அதாவது மொழியா இசையா அப்படின்னு சொன்னால் அவர் அழகாக நூலிலையில் பேசிட்டு போகிறார். கவியரசு வைரமுத்து அவர்கள் மொழியா இசையானா அது அந்த காலத்தில் இருந்து ஏங்க முத்தமிழ் வளர்த்து முத்தமிழ் சங்கம் வச்சு வளர்த்த தமிழ்நாடுங்க இது. பாண்டிய நாட்டில் மதுரையில் சங்கம் வச்சு வளர்த்த தமிழ்நாடு. அதுலேயே பல படங்களில் இசைக்கும் மொழிக்கும் அப்படின்னு பல விஷயங்களை போட்டி போட்டி எடுத்து அதை தமிழையும் தமிழ் இசையும் வளர்த்த நாடு தமிழ்நாடு. இதில் வந்துட்டு நீ உட்காந்துட்டு கங்கை மரம் உட்காந்துக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறார்.
ஒரு உங்கள் வயசுக்கும் உங்களுடைய இது எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன? பொத்திக்கிட்டு இருந்தாவே நம்ம வீடுகளில் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாவே, சின்ன குழந்தையை பயன்படுத்தினா சப்புன்னு அரைஞ்சு விடுவாங்க, என்ன பேசுகிற அப்படின்னு. தமிழ் கலாச்சாரம் இன்றைக்கி உலக அளவில் இருக்குது அப்படின்னா இந்த தமிழ் மண்ணில் உள்ள ஓடுகின்ற ரத்தம், அந்த தமிழச்சியுடைய உணர்வுகளும் கலாச்சாரம் தாங்க இன்றைக்கி நிலைநிறுத்திக்கிட்டு இருக்கு. அதை எல்லாமே இவங்களை மாதிரி அழுக கொச்சப்படுத்திக்கிட்டே போனால் எப்படி வரும்? அப்போது இதை வந்து ஒரு விவாதமாக எடுத்துகிட்டு அதை அந்த மாதிரி போகாமல் பொத்திக்கிட்டு இருந்தோடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம் போச்சு, என்னடா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு. இங்கிட்ட பார்த்தா கவிப்பேரரசு வைரமுத்து என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலேயே மதுப்பிரியர்களுக்கு எதிராக ரெண்டே ரெண்டு பாட்டு தாங்க வந்திருக்கு.
ம்.
ஒரு பாட்டு வந்து என்எஸ் கிருஷ்ணன் எழுதிய குடிக்கணும் நீராகாரத்தை குடிக்கணும்ங்கிற ஒரு பாட்டு. அதுக்கு அப்புறம் ஒளி விளக்கில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தைரியமாக சொல் நீ மனிதன் தானா அப்படின்னுங்கிற ஒரு பாட்டு, அவர் குடிச்சுக்கிட்டு நடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ ஒரு படத்தில் அவர் வைரமுத்து அவர்கள் சர்ச்சையை கிளப்பிய ஒரு படம் வந்து படிக்காத பக்கங்கள் படத்தில் மதுப்பிரியர்களுக்கு எதிராக ஒரு பாட்டை வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் ஓ கிக்கு ஏறுது, குடிக்கிறவெல்லாம் உண்மையை சொல்லுவாங்கிற மாதிரி எங்களை உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயங்கிற ஒன்றே ஒன்றை ஒழிப்பதற்காக, தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயங்கிற ஒன்றே ஒன்று தான், சாராயம் மட்டும்தான், அதை ஒழிப்பதற்காக 2003 TASMAC கடைகளை திறந்து 47 வகையான மதுபானங்களை அறிமுகப்படுத்தி இன்றைக்கி 450 வகையான மதுபானங்களை குடிக்கிற அளவுக்கு பாடல்களை, திரைப்படங்களில் பாடல்களை வச்சு எங்களை தண்ணியை போட்டால் சந்தோஷம் பிறக்கும், தள்ளாடி நடந்தால் உற்சாகம் பிறக்கும், என்னென்ன கவலை அப்படிங்கெல்லாம் எங்கள் ஐயா கமலஹாசன் ஒரு திக்கும், ஓ ஓகேக்கு ஏறுது என்னன்னு ரஜினிகாந்த் ஒரு பக்கம், ஏன் விஜய் படத்தில் இல்லையா, அஜித் படத்தில் இல்லையா, சிவாஜி கணேசன் படத்தில் அப்போவே எங்களை உற்சாகப்படுத்தினார், குடிமகனே பெருங்குடிமகனேன்னு. இப்படி ஆள் ஆளுக்கு ஊற்றி ஊற்றி ஏற்றி வளர்த்துட்டு இன்றைக்கி வந்து படிக்காத பக்கங்களில் வந்து மதுப்பிரியர்களுக்கு எதிராக பாட்டு எழுதுறாரு. இந்த கங்கை அமரனுக்கும் கவியரசு வைரமுத்துக்கும் ஏன் இப்போ குளிர் விட்டு போச்சுன்னா கலைஞர் இல்லை. கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தால் இவர் வந்து மதுப்பிரியர்களுக்கு எதிராக பாட்டு எழுத விட்டுருப்பாரா? அதே இது கங்கை அமரனை பொத்திக்கிட்டு இருங்கிற சொல்கிற அளவுக்கு கங்கை அமரன் பேசுவாரா? தலைவர் கலைஞர் இருந்திருந்தால் அந்த வராதுங்கிறனால தான் நான் அந்த அறிக்கை விட்டுருந்தேன். ஆக கண்ணியமான இன்றைய இருக்கின்ற பொக்கிஷமாக இருக்கக்கூடியது. அதனால கங்கை அமரனாக இருக்கட்டும், வைரமுத்தாக இருக்கட்டும், இளையராஜாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வயதில் மூத்தவர்கள், அனுபவசாலிகள், நல்ல திறமைசாலிகள். நீங்கள்லாம் விடுகின்ற வார்த்தைகள் வந்து ரொம்ப கண்ணியமான வார்த்தைகளாக இருந்தால் தான் வருகின்ற இளைய தலைமுறைக்கு சிறப்பாக இருக்குங்கிறதுனால தான் அந்த கண்டிச்சு நான் அறிக்கை விட்டுறேன்.
மிகச்சிறப்பு சார். ஸோ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, கோடை காலத்தில் மதுப்பிரியர்களுக்கான நேரத்தை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை விடுத்திருந்தீங்க.
ஏங்க இவ்வளவு மூச்சு பிடிச்சி இசை, கவி இத்தனைக்கு நான் பேசுகிறவன் தமிழ்நாட்டில் 50,000 கோடி அரசுக்கு வருமானம் தருகின்ற தன்பெண்டு தன் பிள்ளை சோறு சம்பாத்தியம்னு அவன் சுயநலமாக சம்பாத்தியம் பண்ணிட்டு சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கிற மத்தியில் எல்லாத்தையும் மறந்து அரசுக்கு 50,000 கோடி வருமானம் தரணும், அப்படி கொடுத்துமே 8 லட்சம் கோடி கடனில் இருக்கிற நாடு தமிழ்நாடு. அதுக்கு வருமானம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறவன் இந்த கொளுத்து வெயிலில் இன்றைக்கி பாருங்கள் 41 டிகிரி போய்கிட்டு இருந்தது. இன்றைக்கி சனிக்கிழமை, இன்னையிலேருந்து அக்கினி வெயில் ஆர்ப்பரிக்க போகுது, அக்கினி கொட்ட போகுது. நேற்றெல்லாம் எனக்கு விடிய விடிய தூக்கம் வரல.
எதனால்?
ஏங்க இவ்வளவு 50,000 கோடி தரக்கூடியவனை வந்து 12 மணிக்கு போய் மதியம் 12 மணி 43 டிகிரியில் போய் கியூவில் வரிசையில் நின்று நான் வாங்கி அதை 12 மணிக்கு வெயில், உச்சி வெயில், மண்டைய பழக்கம், அக்கினி வெயில், அக்கினி நட்சத்திரம்.
மாலை நேரத்தில் போய் வாங்குங்க.
ஏங்க அதைத்தானே இப்போ சொல்ல வரேன்.
ம்.
அப்படி வாங்கிக்கிட்டு அவன் குடிச்சிட்டு அவன் நிலை குலைஞ்சு கீழே விழுந்துட்டான்னா ஏதோ ஒன்று ஆகிப்போச்சுன்னா குடும்பத்தை விடுங்க, அவன் தான் குடும்பத்தை இல்லாமல் அவன் நாட்டுக்காக, தமிழ் நாட்டுக்காக, கஜானாக்காக வாழ்கின்றவன்.
ம்.
அவன் இறந்துட்டான திரும்ப அவனை உருவாக்க முடியுமா? இன்றைக்கி ஒரு மரத்தை வெட்டிட்டு அதை உருவாக்குறதுக்கு எத்தனை ஆண்டுகள் வருது? ஒரு மனுஷன் மதுப்பிரியரை ஒருத்தன் விழுந்துட்டான்னா திரும்ப அதை உருவாக்குறதுக்கு அவன் கஞ்சாக்கு பழகணும், அதை கண்டுக்கிடாமல் இருக்கணும். அவர் பிறகு ஊசிக்கு பழகுவார், அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக கஞ்சாக்கு பழகி ஊசிக்கு பழகி அதுக்கப்புறம் தான் இங்கே சரக்குக்கு வர வேண்டிய நிலைமை இருக்குது. என்ன அப்போது அந்த விழுந்து கிடக்கிறவனை பாதுகாக்க வேண்டாமா?
ம்.
அதுக்கு தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன், 12 மணிக்கு கடையை திறக்கிறத காலையில் 5 மணிக்கு திறந்துருங்க.
காலையில் 5 மணிக்கா?
காலையில் 5 மணிக்கு திறந்து 11 மணிக்கு மூடிடணுங்க.
ம்.
ஏங்க அரசுக்கு எப்படிங்க வருமானம் வரும்? நீ யோசிச்சு பார்க்கணும்.
சார், அரசுக்கு வருமானம் வர்றது எல்லாம் ஓகே தான் நீங்கள் சொல்கிறது. காலையில் 5 மணிக்கு திறந்தா அவன் எங்கே வேலைக்கு போவான்? குடிச்சிட்டு படுத்து கிடந்தா அப்புறம் அரசுக்கு எப்படி வருமானம் வரும்?
ஏங்க வேலைக்கு அரசுக்கு, ஏங்க அரசுக்கு வருமானம் வேணுமா உங்களுக்கு?
சார், அரசுக்கு வருமானம் வர்றது இருக்கட்டும் சார். ஒரு காலையில் நேரத்தில் வந்து TASMAC திறக்கக்கூடாதுன்னு சொல்லி விதி வச்சது எதுக்கு சார்?
இப்போ 12 மணிக்கு இருங்க, TASMAC கடையை திறக்கக்கூடாதுன்னு சொன்னால் இன்றைக்கி எதுக்கு தொடர்ந்து ரோடுகளில் அப்படியே ஜிகு ஜிகுன்னு லைட்டை போட்டு பிரம்மாண்டமாக பாறை எதுக்கு நடத்துகிற?
காலையில் சார் நான் கேட்குறது காலையில்.
ஏங்க காலையில் அதுதான் சொல்கிறேன்ல, 12 மணிக்கு போய் செத்து தொலைஞ்சிட்டானா யாருங்க பொறுப்பு?
அதுதான் சார், காலையில் திறக்கக்கூடாது, 12 மணிக்கு திறக்கணும்னு எதுக்கு வச்சாங்கன்னு கேட்குறேன்.
அது வச்சாங்க. நான் இப்போ சொல்ல வர்றது ஏங்க, அதாவது இதை அது விழிப்புணர்வு சங்கம் தான்.
அதுதான் எதுக்கு வச்சாங்க சார்? நீங்கள் மதுப்பிரியர்களுக்கான விழிப்புணர்வு சங்க தலைவர், தெளிவாக பதில் சொல்லுங்கள்.
ஆமாம், விழிப்புணர்வுனா இப்போ அவன் போய் 12 மணிக்கு இப்போ வேலை பார்த்துற 9 மணிக்கு வேலைக்கு போகிறவர் 12 மணிக்கு தண்ணி அடிச்சுனா மயிரா வேலை பார்ப்பாருங்க.
அதை தான் கேட்குறேன். அப்புறம் காலையிலே எதுக்கு நீங்கள் வைக்க சொன்னீங்க?
ஏங்க முதல்ல கடையே திறந்தது வேஸ்ட்டு. அதாவது கடையே வந்து நாங்கள் நான் அதை ஏங்க, நான் அது அரசாங்கத்துக்கு விரோதமாக நான் பேச முடியாதுங்க.
அதை சொல்லுங்கள் சார். அப்போது விழிப்புணர்வுனா அதை சொல்லுங்கள். அப்போது நேரத்தை மாற்றுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, எங்களால் தான் கஜானா போகுதுன்னு அரசுக்கு விரோதமாக பேசலையா நீங்கள்?
நேரம் ஏங்க அரசு இது இந்த வார்த்தை நீங்கள் சொல்கிறது விரோதங்கிறது நீங்களே விரோதமாக பேசுகிறீங்க.
ம்.
அரசாங்கம் வந்து 2021 ஜூலை 11 2021 ஆட்சிக்கு வந்துச்சு இல்லையா? 21 ஜூலை 11 ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விடுறாரு, போதையில்லா தமிழ்நாடு போதை விழிப்புணர்வு நாளுன்னு ஜூலை 11 அறிவிக்கிறார். தெரியுமா வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது சார், நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன்.
ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே போதை விழிப்புணர்வு நாளுன்னு அறிவிக்கிறார் தமிழ்நாடு அரசு சார்பாக.
ம். சரி சரி சரி.
அன்னைக்கு வந்து ஹான்ஸு குட்கா எந்த போதைப் பொருளும் எதுவும் இருக்கக்கூடாது, அதுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதெல்லாம்.
ம்.
அன்னைக்கு கடை TASMAC கடை ஃபுல்லாக திறந்துருந்தது. அப்போ TASMAC சரக்கு போதைப் பொருளாக இல்லையா சொல்லுங்கள்?
இல்லை சார், அதுதான் சார், நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சங்கத்தின் தலைவர்.
ஏங்க விழிப்புணர்வு எங்கங்க? அரசாங்கம் வந்து கடை நடத்துது, அதுக்கு விரோதமாக பேசுறீங்கன்னா அதாவது அவங்க கொடுக்கறது, நான் அதை இப்போ தெளிவாக சொல்கிறேன்ல, போதை ஒழிப்பு நாளுன்னு அறிவிச்சிட்டு அன்னைக்கு TASMAC சரக்கை வந்து விற்கிறாங்க. அப்போ அந்த TASMAC சரக்கு போதைப் பொருளாக இல்லையா சொல்லுங்கள்?
போதைப் பொருள் தான், போதைப் பொருள்.
எப்படிங்க போதைப் பொருளுங்க? ஏங்க போதை ஒழிப்பு நாள் அன்னைக்கு சரக்கை விற்கிறாங்கன்னா அப்போ போதை எப்படி அதை போதைப் பொருளாகும்? போதை ஒழிப்பு
அப்போ அது போதைப் பொருளே வரலையா அப்போது சரக்குன்றது?
ஏங்க அதைத்தாங்க அதில் தமிழ்நாட்டில் இருக்கிற 234 சட்டமன்ற உறுப்பினர் சவால் விடுறேங்க. TASMAC சரக்கு போதைப் பொருள் தான் நீ சட்டமன்றத்தில் பேசி கெஜெட்டை வெளியிட சொல்லு.
இப்போ நீங்கள் மது பிரியர்களுக்கு நன்மை செய்யணும்னு செயல்படுறீங்களா, இல்லை நாட்டுக்கு நன்மை செய்யணும்னு செயல்படுறீங்களா? எனக்கு chellapandian அவர்கள் ஆரம்பத்துலேருந்து தெரியும்.
இந்த
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். chellapandian அவர்கள் ஆரம்பத்துலேருந்து தெரியும், சரிங்களா? ஆரம்பத்துலேருந்து எப்போனா நீங்கள் பேச ஆரம்பித்ததுலேருந்து நாங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு யங் ஜென்ரேஷனாக நாங்களும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களோட நோக்கம் எண்ணம் என்பதெல்லாம் இங்கே மது பிரியர்கள்னு ஒருத்தர் இருக்கவே கூடாதுன்றதுக்காக அதற்கு எதிரான கருத்துக்களை தான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அது விழிப்புணர்வுன்றது அதுக்காக தான் வச்சிங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்போ சமீப காலங்களாக பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் எப்படி இருக்குன்னா, அரசை சார்ந்து அரசுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேசி இப்படி நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க.
ஏங்க அரசு வந்து எவ்வழியோ அவ்வழியில் தான் இருக்கணும். அவர் அரசுக்கு விரோதமான செயலை செய்யக்கூடாது.
சரி.
அரசாங்கம் என்ன சொல்லுது, அவங்க அத்தனை 234 அதாவது 135 எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுத்து அவங்க ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறாங்க. திராவிட திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே அந்த அவங்க ஜெயித்த எம்எல்ஏக்கள், கூட்டணி கட்சிகள், அது கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இவங்க எல்லாம் சேர்ந்து, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கொள்கை முடிவு எடுக்காங்க. நம்ம சரக்கு விற்று தான் கஜானா நிரப்பணும் அப்படின்னு எடுக்கிறாங்க.
ம்.
அதை கொண்டு வந்து அப்படியே பார் நடத்துகிறாங்க, கடை நடத்துகிறாங்க.
ம்.
நம்ம ஐயா உதயநிதி ஸ்டாலின் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட சொன்னாங்க, மக்கள் கேட்குறாங்க TASMAC கடையில் மூடுவீங்களான்னு. நீங்கள் 2014 மூடுனீங்களா?
ஐயா இது டாக்டர் கருணாநிதி வந்து நான் மூடின்னு சொன்னப்போ இப்போ ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு கேட்டார்ல. அரசாங்கத்துக்கு விரோதம், அரசாங்கம் நடத்துது, நாங்கள் குடிக்கோம், நீ மூடு, நாங்கள் மூடிட்டு போகிறோம். அது தீமைடா, நாங்கள் மூட போகிறோம்னா நாங்கள் மூடிட்டு இருக்க போகிறோம். அரசாங்கம் வந்து பாமாயில் கொடுக்கான், அரிசி கொடுக்கான், பருப்பு கொடுக்கான், வேஷ்டி கொடுக்கான், துண்டு கொடுக்கான், எல்லாம் கொடுக்கான். அதே மாதிரி இந்த சரக்கு கொடுக்கான், அதை நாங்கள் குடிச்சு பழகிட்டோம். நீ இல்லையா அதெல்லாம் இல்லை, இது தீமை, நாட்டுக்கு தீமை, அதனால் மூட போகிறேன்னா அதெல்லாம் இல்லை, நாங்கள் திறந்து என்ன சொல்ல போகிறோம்? ஏங்க கொரோனா காலத்தில் ஒரு 100 நாள் மூடிடுச்சுல்ல, அன்றைக்கி நாங்கள் மூடிக்கிட்டு தானே இருந்தோம். சொல்லுங்கள்.
ம்.
அன்னைக்கு நாங்கள் போய்கிட்டு எது பண்ணோமா? அன்னைக்கு வந்து குவா குவா சத்தம் அதிகமாக கேட்டுச்சு.
அப்போ 12 மணிக்கு போகிறவங்க போட்டோம், நீங்கள் ஏன் டென்ஷனாக வரீங்க?
ஏங்க 12 மணிக்கு போகிறவன் சாகிறவன் தமிழங்க.
எதுக்கு டைமை மாற்ற சொல்கிறீங்க சார்? எப்போனாலும் குடித்தா சாக தான் சார் போகிறோம்.
ஏங்க சாக போகிறேன்ல, அதாவது அரசாங்கத்துக்கு வந்து இந்த TASMAC இதை குடித்தால் அவன் வந்து மதியிலேருந்து அவன் கீழே 12 மணிக்கு இந்த கத்திரி வெயிலில் அக்னி வெயிலில் இன்னையிலேருந்து ஆரம்பிக்குது.
ம். போகாதீங்க.
என்னது ஏங்க ஏங்க அப்படி போகாதுன்னு சொன்னால் இவங்க கடையை மூடிட்டு போக முடியாதுங்க.
12 மணிக்கு ஏன் போகிறீங்க? போகாதீங்க.
அரசாங்கம் வந்து ஏங்க என்னத்தான் கேட்க, நீங்கள் போகாதுங்க நீங்கள் போகாதுங்கன்னா அரசாங்கம் என்ன மயிருக்கு திறந்து வச்சிருக்கு? கடையில் ஏன் திறந்து வைக்க? இந்திய அரசியலமைப்பு சட்டம் 47 என்ன சொல்லுது? ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு பாரத பிரதமராக இருந்தாலும் உணவு, இருப்பிடம், சுகாதாரம் இந்த மூணை தாண்டா கொடுக்கணும். வேற என்ன மயிர்கடி வந்து கடையை திறந்து வச்சிருக்கிற? கடையை திறந்து வச்சுட்டு நீ ஏன் போற நீ ஏன் போறன்னு என்ன கேள்வி கேட்கிய? நீ கேட்க வேண்டியன. ஏன் அதை குடிச்சு சீரழிகிறேன், நீ அதை மூடிட்டு போன்னு சொல்ல வேண்டியன. அது வந்து 12 மணிக்கு திறந்து வச்சு நான் செத்து தொலைவேன் ஐயா கடையை முடியாதுன்னு கேட்க வேண்டியன. நீங்க போய் என்ன ஏன் கேட்குறீங்க? கடையை திறந்து வச்சுக்கானா எனக்கு தாங்க வலிக்கும். தமிழங்க பகுத்தறிவு பூமி, தந்தை பெரியார் வாழ்ந்த பூமி, தந்தை பெரியார் கும்பகோணத்திலே குடியாரம் மாநாடு கண்ட நாடு தமிழ்நாடு. தந்தை பெரியார் குடியாரர்களுக்காக மாநாடு நடத்தியவர் 1963 ஜூன் 21, ஜனவரி 21. அந்த தந்தை பெரியார் வழியிலே வந்த chellapandian கேட்கிறேன், 12 மணிக்கு நாங்கள் உச்சி வெயில செத்து போனான்னா அரசாங்கத்துக்கு வருமானம் போகாது, பொண்டாட்டி பிள்ளைங்க தெருவில் அனாதையாக கிடக்கும். நான் அந்த வேதனையில பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் இந்த அக்கனி வெயிலுக்கு 12 மணிக்கு நான் திறக்காதடா, காலையில் திறந்து 11 மணிக்கு மூடி, சாயந்தரம் 5 மணிக்கு திறந்து நைட்டு 10 மணியோட மூடிட்டு போ. அதுக்குள்ளே இவன் நீ திறக்காம இருக்க போறது கிடையாது, அவன் குடிக்காம இருக்க போறது கிடையாது. இதில் இடம் விழக்கூடாங்கிறக்காக தான் நான் சொல்றேன். ஒன்று நீ மூடு, நீ மூடுனதுக்கப்புறம் நாங்கள் போனோம்னா நீ கேளு, நீ மூடு நாங்கள் மூடிட்டு போகிறோம், அதுதான் நான் சொல்றது.
ஓகே,
அதனால் அக்கனி வெயில் முடிகின்ற வரை மதியம் 12 மணியில் உச்சி வெயிலில் வந்து என் தமிழன் இந்த குடியினால் வந்து இந்த TASMACனால சாகக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், காலையில் 5 மணிலேருந்து மதியம் 11 மணி வரைக்கும் திறந்துக்கோ, அதுக்கப்புறம் மாலை 5 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் திறந்துக்கோ. அவன் அது இதில் குடிச்சிட்டு எங்கேயாவது 11 மணிக்குள்ள அவன் தண்ணி அடிச்சிருந்தானா எங்கேயாவது வீட்டில் போய் படுத்திருப்பான், எங்கேயாவது சமூக கூட எங்கேயாவது மரத்தடியில் படுத்திருப்பான். 1 மணிக்கு குடிச்சிட்டு அவன் தெருவில் ரோட்டில் நடந்து போகும்போது செத்து தொலைஞ்சானா யாருக்கு பதில் சொல்றது? பொண்டாட்டி தாலி எடுத்துட்டு நிற்பான், இங்கிட்டு அரசுக்கு வருமானம் போயிடும். அந்த வேலையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
மிக சிறப்பாக சொன்னீங்க சார். நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துருக்குது. ரொம்ப நன்றி சார். மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு நான். நன்றி.